பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு பாரம்பரிய சிலம்ப ஸ்போர்ட்ஸ் ஃபவுண்டேஷனுடைய தேசிய செயலாளர் விஜயன் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். விஜயன் அவர்கள் சமீபத்தில் டெல்லியில் இலவச சிலம்ப விளையாட்டுப் போட்டியை நடத்தியிருக்கிறார். தமிழகத்திலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட சிலம்ப மாணவ மாணவிகளை அங்கே அழைத்து சென்று விளையாட்டுப் போட்டியிலே கலந்துக்க வைத்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் tamilnadu மட்டுமில்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஹரியானா போன்ற வேறு மாநிலங்களிலிருந்தும் சிலம்ப விளையாட்டு வீரர்களை அங்கே டெல்லிக்கு வரவழைத்து ஒரு மாபெரும் இலவச விளையாட்டுப் போட்டியை நடத்திவிட்டு சென்னைக்கு திரும்பி இருக்கிறார்கள். அவரை இன்று நாம் சந்திக்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் மக்கள், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம் சார்.
சரி, நீங்கள் மட்டும் இல்லாமல் இங்கே இந்த மாணவரை கூட்டு போயிட்டு வந்துருக்கீங்க.
ஆ
இல்லை எப்படி, அதாவது இப்போ எங்கள் தமிழகத்திலிருந்து உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் எல்லாமே சேர்த்து இருந்து டெல்லிக்கு கூட்டு போயிருக்கீங்க, மற்ற மாநிலங்கள்லேருந்தையும் கூட்டு போயிருக்கீங்க.
ம் ஆமாம் சார்.
இல்லை, இலவசமாக நடத்துறேன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இவங்களை அங்கே வச்சு எப்படி உங்களுக்கு டெல்லியில் கூட்டு போனால் அங்கே உங்களுக்கு ஏற்கனவே உங்களை மாதிரி மாஸ்டர்ஸ் அங்கே இருப்பாங்க, சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு.
அங்கே இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
இலவசமாக வர்றதுனால இங்கே தமிழகத்திலேருந்து ரொம்ப மிகவும் ஒரு ஆர்வமாக அந்த அவங்க பேரண்ட்ஸும் கூட வந்திருப்பாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
பேரண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க.
ம்
போயிட்டு வந்ததுலேருந்து நம்மளுடைய தமிழக வீரர்கள் அவங்களுடைய மனநிலை, ஒரு உற்சாகம் அவங்கள எப்படி இருக்கு அவங்களுக்குலாம்?
ஆ இல்லை. ஆமாம். அவங்க நல்லா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
சரி
இவ்வளோ பேர் வருவாங்க நான் எதிர்பார்க்கல.
சரி
பட் நாங்கள் வந்து டிஸ்ட்ரிக்டில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு டிஸ்ட்ரிக்ட் அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, ஸ்டேட்லேருந்து முடித்து அதுக்கப்புறம் சவுத் ஜோன் மேட்ச் நடத்திட்டு அதுலேருந்து நேஷ்னல் கொண்டு போனோம்.
சரி,
நேஷ்னல் நாங்கள் ஃப்ரீயாக நடத்தணுன்ற ஒரு காரணம் எதுக்காகனா, ஒரு விழிப்புணர்வுக்காக நம்ம நடத்தி முடிக்கணும்.
எதற்காக விழிப்புணர்வு?
silambam வந்து இது வரைக்கும் ரெகக்னைஸ் கொடுக்காம இருக்காங்க.
சரி,
நாங்கள் tamilnadu ஆணையத்திலிருமே ஸ்போர்ட்ஸு இதில் போய் கேட்டிருக்கோம். அடுத்தது டெல்லியிலும் போய் கேட்டிருக்கோம். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது சிலம்பத்துக்கு கொடுக்காததுக்கான காரணமே நீ உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை, நீங்கள்லாம் ஒற்றுமையாக வந்தீங்கன்னா நாங்கள் அங்கே உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுப்போம்.
சிலம்பத்துக்கு ஒற்றுமை இல்லைங்கிறது டெல்லியில் உள்ளவங்களுக்கும் தெரியுது.
ஆ தெரியுது.
ஏன்னா அவங்க ஆசான் முருகக்கணி வந்து அடிக்கடி நம்ம இதில் காணொலி கொடுப்பாரு, சிலம்ப ஆசான்களுக்குள்ள அங்கே ஒற்றுமை இல்லாம்பாரு.
ஆ ஆமாம்.
அப்புறம் வந்து தமிழகத்தில் இருக்கிற ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்கு, அதுலேயும் ஒற்றுமை யாருக்கும் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பாப்புல.
ம்
ஆனா இது டெல்லி அளவுக்கு அங்கேயும் இந்த அதே நிலைமை தான்.
ஆமாம் ஆமாம் சார், இருக்குது இருக்குது. அதனால் நாங்கள் வந்து யூத் கேம்ஸ் silambam ஃபெடரேஷனில் ஒரு நாலு ஆண்டுகளாக நான் ஒரு பொதுச் செயலராக பயன் பயணித்திருந்தேன். அதில் வந்து ஆல் ஸ்போர்ட்ஸ் நடக்கும்.
சரி
அதில் சிலம்பத்தில் நான் வந்து நேஷனல் செக்ரட்டரியாக நான் அதில் பணிபுரிந்து இங்கே இருந்த மாணவர்கள்லாம் கொண்டு போயிட்டு அங்கே ஃபார்ம் டூ ஃபார்ம் ஒன்லாம் வாங்கி கொடுத்துருந்தேன். அதில் வரக்கூடிய அந்த ஃபார்ம் டூ ஃபார்ம் ஒன்லாம் வந்து பசங்க இங்கே எலிஜிபிள் ஆகிருக்கு tamilnadu இல். பட்டு கவர்மெண்ட்டு ஸ்கூல் இல்லாமல் தனியார் ஸ்கூலு, தனியார் காலேஜ், தனியார் நிர்வாகத்தில் எல்லாத்துலேயும் பெனிஃபிட் ஆகிருக்கு.
சரி
மாணவர் அதெல்லாம் பெனிஃபிட் ஆகிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, பாரா வந்து நல்லா பாராட்டி இருக்காங்க.
சரி.
நம்ம அமைப்பு நல்லா சிறப்பாக போகுது. ஸோ அது மூலிமா நான் பயணிக்கும் போது அங்கே சாய், அதாவது ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா, அங்கே இருக்கக்கூடிய செயலாளரிடம் நான் போய் தொடர்பு கொண்டேன். இந்த மாதிரி நாங்கள் அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கோம், இந்த அளவு tamilnadu இல் இங்கே நாங்கள் இருந்துருக்கோம், எங்களுக்கு இங்கே அங்கீகாரம் கிடைக்குதுங்களா, நீங்கள் கொடுத்தா எங்களுக்கு tamilnadu இல் கொடுப்பாங்கன்ற போது நாங்கள் கேட்டிருந்தோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க,
அதாவது மத்திய அரசு அங்கீகாரம் கொடுத்தா மாநிலத்துல ஆட்டோமேட்டிக்கா அங்கீகாரம் கொடுத்துருவாங்கன்னு எண்ணத்துல நீங்க போயிருக்கீங்க.
கொடுப்பாங்கன்ற ஒரு நோக்கத்தோடு நான் கேட்டேன் நான் கேட்டேன் ஆமாங்க, நான் போய் கேட்டேங்க.
ம்.
கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மை தான், நாங்கள் கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இங்கே இருந்தது, சில பேர் பிழைகள் செய்யாத காரணத்தால் அது எடுக்கப்பட்டது. திருப்பி ஆமாம், டெல்லியில் அது எடுக்கப்பட்டது.
டெல்லியில.
அதில் தான் வந்து ஹெச்எஃப்ஐயில் வந்து ஸ்கூல் கேம் மூலியமாக நடத்துவாங்க. அதில் வின் பண்ணுற மாணவர்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா tamilnadu இல் எங்கள் ஒதுக்கீடு நம்ம முதலமைச்சர் எல்லாம் கொடுப்பாங்க, எந்த முதலமைச்சர் இருக்காங்க அவங்க கொடுப்பாங்க.
சரி.
அப்படி தான் நடந்து வந்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அதை நிகாரிக்கிறாங்க.
ஓ,
அதுக்கான காரணம் கேட்டால் அவங்க அதுக்கேற்ற மாதிரி கம்ப்ளைண்ட் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நாங்கள் சரி பண்ண என்ன பண்ணணும் சொல்லுங்கள், ஏன்னா இது பாரம்பரியாக நாங்கள் கொண்டு வந்துருக்கோம். மற்ற மாதிரி நாங்கள் வந்து இது இன்னைக்கு எத்தனை silambam, அதனால் நாங்கள் அதுக்கு பர்மிஷன் கேட்குறோம் அப்படின்லாம் பண்ணலங்க. என்னுடைய தா என்னுடைய தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் அப்பா அப்புறம் நானே, இன்னைக்கு என் மகன் அப்படின்னு நாங்கள் வாயாடி வாயாடி சிலம்பத்தை போட்டி வளர்த்துட்டு இருக்கோம். ஸோ இது அழிஞ்சு போயிடக்கூடாது.
பரம்பரை பரம்பரையா வந்துட்டு இருக்கு.
ஆமாம், வந்துட்டு இருக்கோம். இது அழிஞ்சு போயிடக்கூடாது. இதுமாரி எங்களை எங்கள் குடும்பம் மட்டும் இல்லாமல் நாங்கள் எவ்வளோ மாணவர்கள் உருவாக்கியிருக்கோம். ஸோ நாங்கள் அவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம அங்கே போயிட்டு முறையிடுறோம். முறையிட்ட பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில சிலம்பத்துக்கு இங்கே நேஷ்னலில் உங்களுக்கு இவ்வளோ தொகை இங்கே ஒதுக்கியிருக்காங்க, ஃபண்டு ஒதுக்கி இருக்குது, இதை நீங்கள் வாங்கணுன்னா நீங்கள் முறைப்படி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணி உங்கள் முறையோடய வாங்க, நான் உங்களுக்கு அங்கே அங்கீகாரம் கொடுக்குறோம்.
இல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணா tamilnadu ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுமா இல்ல டெல்லியில பண்ண சொல்றாங்களா?
டெல்லிலையும் பண்ணணும், tamilnadu லையும் பண்ணணும்.
tamilnadu ல பண்ணதுக்கு அப்புறம் தானே டெல்லிக்கு பண்ண முடியும்.
tamilnadu இல் பண்ணிவிட்டு டெல்லி டெல்லியில் பண்ணிட்டு tamilnadu இல் பண்ணலாம்.
ஓ சரி.
அவன் சொன்னது அவங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல எல்லாமே ஒரே நேமில் போட்டு வச்சுட்டு அத்தனை பேர் எங்கெல்லாம் உங்கள் ஆளுங்க இருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்தில் இருக்காங்க, எந்தெந்த மாநிலத்தில் இருக்காங்கன்னு எல்லாருமே ஒரே நேமில் போட்டு அவங்கள ரிஜிஸ்ட்ரேஷனோடு வாங்க, நாங்கள் உங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்குறோம். எங்கள் tamilnadu இல் நீங்கள் சொல்லியிருந்தாங்க, இங்கே நீங்கள் அடிச்சுக்கிறீங்க தவிர இங்கே யாரும் இங்கே வந்து பார்க்க வரீங்க? இப்போ நீங்கள் வந்துடுறீங்க, உங்களுக்கு நாங்கள் ஹஸ்பண்ட் தரோம், உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணி உங்களை உட்காந்து பேசுகிறோம்.
அதாவது நீங்க சொல்றதை பார்த்தா மத்திய அரசாங்கம் வந்து விளையாட்டுத்துறைக்கு வந்து சிலம்பத்துக்கு வந்து சில வழிமுறைகள் பண்ணி கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க அதுக்கு பண உதவியும் பண்றாங்க மாணவர்களுக்கு.
கொடுக்குற ரெடி பண்ணுறாங்க. ஆ கொடுக்குறாங்க, கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஆமாம்,
ஆனா அப்படி ஒரு திட்டம் இருக்குங்கிறது யாருக்கும் இங்க தெரியாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
tamilnadu tamilnadu இருக்கிற அமைச்சர்களுக்கு தெரியுங்க, தெரியும் தெரியும்.
அமைச்சர்களுக்கு தெரியும், உங்களை மாதிரி ஆசான்களுக்கு தெரியுமா, மாணவர்களுக்கு தெரியுமா?
அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. ஆமாம், இன்னைக்கு நான் போய் அதுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் என்னால் அது போய் பேஸ் பண்ண முடிஞ்சுது, அது கேட்டு என்னால் அரேஞ்ச் முடிஞ்சுது. ஸோ நானும் போகாமல் இருந்தேன்னா மற்றவங்க யாருக்கு தெரியும்?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், மத்திய அரசாங்கத்திலேருந்து விளையாட்டுத்துறைக்கு குறிப்பாக சிலம்பத்துக்கு வந்து ஒரு நிதியை ஒதுக்குறாங்க.
ம் கண்டிப்பாக சார்.
அந்த நிதியை வந்து தமிழகத்துக்கு ஏற்கனவே ஒதுக்கி கொடுத்துட்றாங்களா, இல்லை இவங்க வாங்காம இருக்கிறாங்களா,
வாங்காமல் இருக்காங்க. இங்கே சரிப்படுத்துனீங்களே
இல்லை வாங்கிட்டு உங்களை மாதிரி ஆசான்களுக்கு கொடுக்காம இருக்காங்களா?
அந்த விஷயம் எங்களுக்கு நமக்கு தெரியல சார், நமக்கு தெரியல.
தெரியல தெரியல. ஆனா இதே மாதிரி மத்திய அரசுல வந்து விளையாட்டுக்குன்னு இல்லை, ஒவ்வொரு விளையாட்டுக்கும் இந்த மாதிரி நிதி இருக்குது, நிறைய திட்டங்களும் இருக்கு.
பட்டு எங்ககிட்ட இருக்குன்னு சொன்னாங்க அங்கே. இருக்கு இருக்கு.
ஆனா தமிழகத்துல வந்து பொதுவாக அந்த மக்களுக்கு வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து என்னென்ன உதவிகள் நமக்கு கிடைக்குங்கிறது பொதுவாகவே வெளிப்படையா யாருக்குமே ஒரு விழிப்புணர்வு இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம் ம்
ஏன்னா தமிழக அரசு அதை வந்து சொல்லி மக்களுக்கு அதை தெரியப்படுத்தினா மக்களை ஆர்வம் காட்டுவாங்க. இப்படி நீங்களே சொல்றீங்க, அங்க அங்க போனதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு சமாச்சாரமே இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுது.
இருக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இங்க இருக்கிற நிறைய ஆசான்களுக்கு, நிறைய விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அப்படி ஒரு இருக்கானுங்க தெரியலங்க மாதிரி இருக்க விழிப்புணர்வு நம்ம மக்களுக்கு இல்லை.
தெரியல. ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். இல்லை, சொல்லப்போனால் இந்த silambam விளையாட்டு வந்து பாரம்பரிய, அதாவது ரொம்ப லோவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு கேம், ஏழைகளை விளையாட்டு.
ஏழைகள் விளையாட்டுங்கிறாங்க. ஆமா,
இதை நாங்கள் கொண்டு போனோன்னா எங்களால் இருக்கிற திறமையால தான் போக முடியும். இப்போ என்னால் அந்த நாலேஜ்னால நான் கொண்டு போனேன். இப்போ என்னுடைய முந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ படிப்பறிவு கூட இல்லாதவங்க. ஸோ சிலம்பம்லாம் அப்படி தான் கொண்டு வந்து இருந்தாங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு கேமை கொண்டு வந்து எங்களால் அது கொண்டு போய் சேர்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
சரி.
அதுக்கான போராட்டங்கள் எவ்வளோ பண்ணிட்டோம், எவ்வளோ நாங்கள் வழி கொடுத்துட்டோம். இங்கே tamilnadu எஸ்ஜெட் ஆணையத்தை போய் கேட்டிருக்கோம். கேட்டு அவங்க சிம்பிளாக சொல்கிறாங்க, நாங்கள் இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணும் எங்களுக்கு இஷ்டம் இல்லைங்க, எங்களுக்கு அறிக்கை கொடுத்துருவாங்க, நாங்கள் போட்டுருவோம், நீங்கள் அங்கே வந்துருங்கன்றாங்க. அங்கே போய் பார்த்தா கேவலமாக நடக்குதுங்க.
ஓ,
ஸ்கூல் கேமும் முறையாக நடக்குது இல்லைங்க, சிஎம் ட்ராஃபியும் முறையாக நடக்குது இல்லைங்க. பிடி இன்னைக்கு வந்து நேற்று நடத்திருக்காங்க மே மேட்ச்சு. பிடிங்கெலாம் வந்து நாங்கள் ரெஃப்ரி பார்க்க விட்டுருக்கோம் அப்படின்னாங்க. பிடிங்களுக்கு யாரை ரெஃப்ரி பார்க்குறோன்னா அவங்களுக்கு அடிப்படை வந்து silambam தெரிஞ்சிருக்கணும்.
நீங்க இப்ப சொல்றது வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய முதியோர் விளையாட்டு போட்டி சொல்றீங்க.
போட்டியில் ஆமாம் சார், ஸ்கூல் கேம்ல அப்படி தான் நடக்குது.
சரி,
இப்போ நேற்று நடந்தது வந்து சிஎம் ட்ராஃபி நடந்திருக்கு, அது சொல்ல வரேன் நான்.
ஸ்கூல் கேம் அப்படிதான் நடக்குது. ஆமா. ம்,
நேற்று நடந்தது அது வந்து கேர்ள்ஸ் வந்து முந்தானத்து நடந்தது, பாய்ஸ் வந்து நேற்று நடந்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா பிடின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
சரி.
அதில் சில பேர் தான் பிடிஆ இருக்காங்க, சில பேர் இல்லைங்க.
பிடி மாஸ்டர் பள்ளியில் இருக்கக்கூடிய பிடி மாஸ்டரை இதில் நடுவராக போடுறாங்க.
பிடி ஆமாங்க போடுறாங்க, தெரிஞ்சுக்கணும்.
அவங்களுக்கு silambam தெரிஞ்சிருக்கணும். பிடி ஸ்கூல்ல இருக்கிற பிடி மாஸ்டருக்கு silambam வந்து பத்து பேர்ல ஒருத்தருக்கு வேணா தெரியலாம்.
ஓ தெரியலாம், ஆமாம், மற்ற தெரியலாம், ஆமாம் ஆமாம் அது போடுறாங்க.
ஆனா எல்லாருமே கொண்டு இவங்க வந்து நடுவராக போடுறாங்க.
அப்போ ஒரு ஒரு கிளப்லேருந்து ஒரு மாணவர்களை கூப்பிட்டு வந்து அவங்கள வச்சு மேட்ச் நடத்துகிறாங்க. ஸோ நான் என்ன நான் அவங்களோட திறமை வெளியே வந்தால் தான் அவன் முழுமையாக வந்து வெற்றி காண முடியும்.
கண்டிப்பா
அவன் திறமையை எடுத்து காட்டுறான், இவங்களுக்கு இப்போ தப்பு தப்பாக போட்டுட்டு அப்புறம் இது இதில் சிஎம்க்கு தெரியாது, ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கு தெரியாதுங்க. என்ன ஏதோ விளையாட்டாங்களா பேசினாலும் ஆமாம் ஆமாம் அதிகாரிங்களுக்கு தெரியும்.
அதிகாரிகள் தெரியும்ல.
ஸோ அதிகாரி எதுவும் நடத்திட்டான்ற வாசம் ஒரு கண்ணோட்டம் நடத்துகிறாங்க.
அப்ப அது இல்ல, அது பாரம்பரிய விளையாட்டு அழிஞ்சிடக்கூடாது, அதை மேலும் மேலும் மக்கள் அதை வந்து ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னா இந்த அதிகாரிகள் அதுக்குரிய அந்த குறைபாடுகளை சரி செய்யணும்.
அது சரி செய்யணும்னா tamilnadu ல எத்தனை மாஸ்டர்ஸ் இருக்காங்க சார், கூப்பிடலாமே, ஒரு அறிக்கை கொடுங்க.
ம்,
கவர்மெண்ட் அறிக்கை கொடுத்தா எத்தனை மாஸ்டர்ஸ் வர போகிறாங்க?
கண்டிப்பா வருவாங்க.
வந்து உக்காந்தாங்கன்னா ஆளுக்கு ஒன்று சொல்ல போகிறாங்க.
ஆமா,
நீங்கள் சரி பண்ணி இதுதான் டிசைட்னு சொல்லுங்கள். டிசைட் பண்ணி இப்படி தான் பண்ணணும், இந்த முறை எல்லாமே ஃபாலோ பண்ணணும்னா எல்லாம் கேட்க போகிறாங்க.
கண்டிப்பா.
நீங்களும் எதுவும் கேட்காம நீங்களும் பண்ணாமல் அடிக்கடி மேட்ச் நடத்துறீங்க, பிள்ளைங்களை ஏமாத்துற மாதிரி இருக்குது சார்.
இல்லை ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி முதல்வர் கோப்பை முதல்வர் கோப்பை நடத்த போகிறோம், சிலம்ப ஆசான்கள் வந்து நீங்கள் நடுவராக நாங்கள் சில பேரை தேர்ந்தெடுக்கிறோம், நீங்கள் வாங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கிற ஆசான்கள் வர போகிறாங்க.
ஆமாம், எல்லாம் வர போகிறாங்க.
அதில் யார் திறமையானவங்க செலக்ட் பண்ண போகிறாங்க, அவங்க நடுவராக வச்சு விளையாட்டு நடத்தினா எந்த வித பிரச்சனையுமே இல்லையே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இது ஒன்றுமே விளையாட்டை பற்றி சிலம்பத்தை பற்றி தெரியாத ஒரு பிடி டீச்சரை கொண்டு போய் நடத்தினா அது என்ன, எனக்கு ஒன்றும் போட்டின்னு புரியலையே.
இப்போ அவங்க தப்பிக்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, silambam தெரிஞ்சவங்களும் யாரோ அவங்கள கூப்பிட்டுறாங்க. அவங்க டிகிரி முடிச்சிருக்க மாட்டாங்க சிலம்பத்தில், பட் அவங்க பிடியில் கூட எலிஜிபிள் இல்லாமல் இருப்பாங்க. தெரிஞ்ச பசங்களை கூட்டு நிற்க வச்சுட்டு பண்ணாங்கன்னா அது யாருன்னா தெரிஞ்சு கேள்வி கேட்டாங்கன்னா எங்களுக்கு தெரியும், நீங்கள் வெளியே போங்க, இது நாங்கள் பிடி எத்தனை சொல்லி.
இது நீங்கள் சொல்றதை பார்த்தா முதல்வர் கோப்பைங்கிறது ஒரு கண் துடைப்பு மாதிரி தெரியுது.
ஆமாம் சார். இது போன வருஷம் ஒரு வாட்டி நடத்தி என்ன பண்ணாங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு பாப்பா வந்து தற்கொலை பண்ண போயிட்டாங்க.
ஓ, எங்க ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி இங்கே சென்னையில்.
அவங்க ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில். ஆமாம், அங்கே ஆமாம் சென்னையில் அங்கே நடக்கும்போது இதே மாதிரி சிஎம் ட்ராஃபியில் பிரச்சனை நடக்கும்போது தான் அவர் தம்பி வந்து சிஎம் ட்ராஃபிக்கு அவர் இன்னொருத்தர் விளையாடி இவர் விளையாடி அவர் என்ன பாயிண்ட் கொடுக்குறாங்களோ அந்த பாயிண்ட் நானும் விளையாடிருக்கேன், இந்த தம்பி விளையாடிக்கிறாரு, நீங்கள் பாருங்கள், ரெண்டு பேரும் கரெக்டாக யார் விளையாடிருக்காங்களோ நீங்களே பார்த்து சொல்லுங்கள்.
எதுக்காக? ஓ,
இப்போ இந்த மாதிரி எனக்கு சிஎம் ட்ராஃபியில் என்னை வந்து தோக்கடிச்சிட்டாங்க, இந்த சர்டிஃபிகேட் நான் கீக்கிறேன்னு அவர் நேரடியாக கீச்சு யூடியூப்லாம் போட்டிருக்காங்க. ஆமாம், அசிங்கம் தான் இது வந்து.
இது ஒரு அசிங்கம் தானே இது
அது வந்து இதுக்கு முன்னாடி நடந்த இதில் தொடர்ந்து இப்படியே தான் நடந்துட்டு இருக்கு தவிர இதை திருத்துக்கிறதான வழி யாரும் பார்க்கறதில்ல. இப்போ நாங்கள் ஸ்போர்ட் என்னுடைய இதில் வந்து நான் அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து ஐநூறு நடுவர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு நடுவர்களுக்கும் நான் பயிற்சி வந்து நாங்கள் கொடுக்குறோம், மூணு வகையாக கொடுக்குறோம் நடுவர்களுக்குன்னு.
நடுவர்களுக்கு மட்டும்.
ஆமாம், நடுவர் மட்டும் தனி பயிற்சி.
அவங்க வந்து silambam தெரிஞ்ச ஆசான்களை வச்சு நீங்கள் நடுவர் வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், நாங்கள் வந்து அந்த நடுவர்களுக்கு நாங்கள் வந்து எலிஜிபிலிட்டி கொடுக்குறோம். இவர் கரெக்டான நடுவராக இருப்பாரா, இவர் silambam தெரியுமா அப்படின்றதுக்கு நாங்கள் ஒரு டெஸ்ட்டு வைப்போம். அதில் ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கும். இந்த மாதிரி யாரும் நடத்த மாட்டாங்க. அவங்க நடுவர் பயிற்சி வச்சு அவங்க வந்து சிலம்பத்து
இது வந்து எந்த இயக்கத்தில் சேவை நடத்துறீங்க?
என்ன சார்
இல்லை, உங்க உங்ககிட்ட ஐநூறு நடுவர்கள் இருக்கான்னு சொல்றீங்க இல்லையா?
மேலே இருக்காங்க.
அதில் அதை வந்து எந்த இயக்கத்தின் மூலமா நீங்க அதை வச்சு நடத்துறீங்கன்னு கேட்குறேன், தேர்ந்தெடுக்கிறது.
ஏன்னா என்னையுடைய என்னையுடைய அமைப்பு மூலியமாக தான் சார்.
ஓ, இது இந்த பாரம்பரிய சிலம்ப sports foundation மூலமா.
ஆமாம், பாரம்பரிய silambam sports foundation மூலியமாக தான் நாங்கள் நடத்துகிறோம்.
சரி சரி
இதுக்கு முன்னாடி வந்து யூத் கேம் silambam ஃபவுண்டேஷனில் தான் நான் இதான் சேர்க்கிறேன். அது வழியால் தான் வந்தேன். இப்போ நம்ம இது வாங்கிட்டனால இப்போ நம்ம இது பண்ணிட்டு வரோம்.
சரி பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் வந்து டெல்லியில் வந்து இலவச விளையாட்டு போட்டி நடத்துனீங்க, அதில் நடுவர்கள் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
ஆமாம் சார், அதில் இருபது இருபத்தி எட்டு பேர் சார்.
இருபத்தெட்டு பேர். இங்கேருந்து நீங்கள் கூட்டு அந்த இருபத்தெட்டு பேரும் இங்கே உள்ள நடுவர்கள் ஆசான்கள் கூட்டு போய் அங்கே நடத்திருக்கீங்க.
ஆமாம், இங்கேருந்து நானே கொண்டு போனேன். என்னோட சொல்லி நான் இங்கே ஆமாம் இங்கேருந்து இட்டுன்னு போனேன். ஆமாம், இங்கேருந்து கொண்டு போயிட்டு ஆமாம் நடத்திருக்கேன்.
அவங்க தனியாக ரூம்லாம் போட்டிருக்கேன், அவங்களுக்கு எல்லாம் செலவு நான் பார்த்தேன்.
இல்லை, சாதாரண உங்களை தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆசான் நீங்களே உங்களாலே இருபத்தெட்டு பேரை ஜட்ஜு மாதிரி கூட்டு போய் பண்றீங்க.
ஆமாம் சார்.
ஆனா அரசாங்கத்துக்கு இந்த மெத்தட் அவங்களுக்கு புரியலையா, இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி இருக்காங்களான்னு தெரியலையா?
இல்லை சார், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்குறாங்களே, ஒவ்வொருத்தரும் ஒரு தனித்தனியாக ஒரு கிளப் வச்சு காட்டுற கேட்குறாங்க, யாருக்கு நம்ம கொடுக்குது அப்படின்னு குழப்பத்தில் இருக்காங்க தவிர. ஸோ இப்போ நான் என்னால் இந்த திறமை இருந்தால் அதுமாரி எத்தனை மாஸ்டர்ஸ் திறமையோடு இருக்காங்க. அவங்களே சில மாஸ்டர்ஸ் தான் training கொடுத்து வச்சுருக்காங்க. நீங்கள் மாஸ்டரில் ஃபஸ்ட்டு நீங்கள் மாஸ்டருங்களை கூப்பிடுங்கன்றோம், ஒரு அறிக்கை விடுங்க.
ம்
ஒரு அறிக்கை விட்டாங்கன்னா அவங்க மாஸ்டர்ஸ்லாம் வர போகிறாங்க.
ம் ம்
எதுனாலும் சார் சும்மா ஒரு எதனா ஒரு விளம்பரம் பண்ணால் கூட ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, உடனே கவர்மெண்ட் கிடைக்குதுன்னு எல்லாம் ஓடுறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா போவாங்க, கண்டிப்பா போவாங்க.
இப்போ சிலம்பத்துக்காக இவ்வளோ நாள் நாங்கள் எல்லாம் தாக்கத்தில் இருக்கோம். நீங்கள் இப்படி கொடுத்து பாருங்கள், நாங்கள் ஒன்று தனி குடிக்க நாங்கள் வரோம். நீங்கள் இவருக்கு தான் கொடுக்கணும், அவருக்கு தான் கொடுக்கணும். நீங்கள் யார் கொடுத்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக நாங்கள் செயல்படுறோம்.
அவ்வளோதான்.
எங்களை நீங்கள் பிரிக்காதீங்க. நீங்கள் தான் சண்டை போட்டுக்கிறீங்க, நீங்கள் தான் பண்ணுறீங்க, எங்களை பிரிச்சதை வச்சு நீங்கள் தான் பார்க்குறீங்க. வேறு கரெக்டான ஒரு ஒற்றுமையோட செயல்படுறது எங்களை விடுறதில்ல.
சரி சரி.
அதாவது இப்போ எங்களுக்கு கடை இவ்வளோ நடுவருங்க இருக்காங்க, நாங்கள் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ மேட்ச் கூட நாங்கள் பிரியா நடத்திருக்கோம். இந்த மாதிரி நாங்கள் வந்து கவர்மெண்ட்டு ஒரு அறிக்கை கொடுத்தா கூட நான் என்னுடைய ஓனில் கூட நாங்கள் பண்ணி கூட கொடுக்குறதுக்கு நாங்கள் ரெடி. எங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்து அவங்க வந்து எங்கள் கடை கொடுத்தாலும் சரி, அவங்க வேறு யாரும் கொடுத்தாலும் சரி.
இப்போ வந்து இப்போ tamilnadu ல இருந்து அந்த இலவச சிலம்ப விளையாட்டு போட்டிக்கு எத்தனை பேர் வந்தாங்க அவங்க கூட?
அறுநூற்றம்பது பேர் சார்.
இல்லை, இங்கே tamilnadu ல இருந்து
tamilnadu லேருந்து வந்தது நானூற்றி சில பேர் வந்தாங்க.
tamilnadu ல இருந்து நானூறு சில்லறை வந்தாங்க.
நானூற்றி சில வந்தாங்க.
ஓ,
மீதிலாம் அங்கேருந்து ஒரு இருபது முப்பது அப்படி தான்,
மற்ற மாநிலங்களில் வந்து அவ்வளோ கம்மி தான் அவங்களுக்கு.
கம்மியாக தான் கம்மி தான் அந்த தெரியாது.
அந்த விளையாட்டை பற்றி சில இன்ட்ரெஸ்ட் இல்லை அவங்களுக்கு, தெரியல அவங்களுக்கு.
ஆமாம்
மாஸ்டர், இப்போ இப்போ சமீபத்தில் வந்து முதல்வர் கோப்பைக்கான சிலம்ப விளையாட்டு போட்டி நடந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு மாவட்டமும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க, அதில் வந்து சரியான நடுவர்களில் பிடி டீச்சர்ஸை வச்சு நடத்துகிறாங்க, பிடி டீச்சருக்கு வந்து silambam தெரியல, அவங்க வச்சு நடத்துகிறாங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த மாவட்ட விளையாட்டு முடிஞ்சு அடுத்தது மாநில விளையாட்டு வரும் இல்லையா? மாநில விளையாட்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஊரில் வச்சு நடத்துவாங்க முதல்வர் கோப்பை. அதுக்கு நடுவர்களாக வந்து இப்படி நீங்கள் சொல்றீங்க, என்கிட்டயே ஐநூறு அறுநூறு நடுவர்கள் நான் வச்சுருக்கேன், நான் உங்களை தேர்வு பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன், நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு தேர்வு பண்ணி நான் வச்சுருக்கேன். அவங்கள எங்கிட்ட கேட்டால் அந்த மாநில விளையாட்டு போட்டிக்கு எங்களால் அந்த நீதிபதி கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கொடுத்தா நான் கண்டிப்பாக கொடுக்க நாங்கள் எடுத்து நடத்துவோம் சார், எடுத்து நடத்தி தருவோம்
சரி, அதுக்கு நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் ஒரு முறையீடு பண்ண முடியல, பண்ணாதானே அவங்களுக்கு தெரியும் தமிழக அரசுக்கு.
சார். நாங்கள் கேட்டுட்டோம் சார், ரெண்டு முன்னாடி போய் கேட்டுட்டோம்.
சரி,
அவங்க வந்து பார்க்கலாம்னு சொல்லி வாங்கி அந்த ஃபார்ம் தூக்கி ஏழாவதுலேயோ எட்டாவதுலேயோ வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு அழைப்பாக வரதில்லை, உடனே அறிக்கை கொடுத்துட்றாங்க. நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்டு பேரண்ட்லாம் உடனே போட்டுடுறாங்க, இல்லை ஸ்கூலில் மூலிமா பிடி மூலிமா போட்டுடுறாங்க.
இல்லை கரெக்டு, நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நான் என்ன கேட்குறேன், இப்போ வந்து மாவட்ட ரீதியாக நடந்துகிட்டு இருக்கு, அந்த போட்டி நடந்துகிட்டு இருக்கு, அதில் முறையான ஜட்ஜஸ் இல்லை.
சரி சார். ஆமாம் சார்.
இப்போ மாநில அளவில் நடக்கக்கூடிய அந்த விளையாட்டுல நீங்க வந்து ஜட்ஜஸை கொடுக்கலாம், ஜட்ஜஸை நாங்கள் தாரோங்கிற சொல்லலாம்.
ம் கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குறோம். கண்டிப்பாக சார்.
அதை நீங்க இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஒரு இமிடியேட்டா நீங்க அவர்கிட்ட சொல்லலாம்ல, எனக்கு அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு நீங்க வந்து அதுக்கு நீங்க பணமும் எங்களுக்கு கொடுக்க வேண்டியது இல்லை, நாங்களே எங்களுடைய செலவுல நாங்கள் வந்து ஜட்ஜஸை உங்களுக்கு கொடுக்குறோம், அவங்கள நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, விளையாட்டு ஒரு முறையாக நடக்கும் அப்படிங்கிற கோரிக்கையை நீங்க ஏன் அரசுக்கு ஏன் வைக்கக்கூடாது?
நாங்கள் வந்து ஹெச்டி அணியில் பேசியிருக்கோம் சார். இன்னும் அரசாங்கம் மூலியமாக வேறு யாரையும் போய் பார்த்து பேசுகிறோம். நாங்கள் நாங்கள் வந்து ஹெச்டி அணியில் இருக்கக்கூடிய ஏற்கனவே அவர்கிட்ட வந்து லட்டு கொடுத்துருக்கேன்.
ஏன் விளையாட்டுத்துறை அமைச்சரை பார்த்து நீங்க கொடுக்கலாமே? இல்லை, ஏற் நீங்க ஏற்கனவே கொடுத்தது வந்து கடந்த ஆண்டு கொடுத்துருப்பீங்க.
ஆமாம்,
நான் என்ன கேட்குறேன், இந்த இருபத்தைந்துல நடந்துகிட்டு இருக்க இப்ப கரண்ட் பொசிஷன் அதானே. இன்னும் ஒரு இன்னும் இல்லை இன்னும் ஒரு வாரம் இன்னும் ஒரு வாரத்திலேயோ பத்து இந்த ஒரு வாரத்திலேயோ பத்து நாள்லயோ ஒரு மாசத்துலயோ மாநில அளவுல விளையாட்டு போட்டி நடக்க போகுது, சிலம்ப போட்டி நடக்க போகுது.
ஒவ்வொரு ஆண்டுல நம்ம போய் போய் பார்த்தா சார் கொடுத்துருக்கோம். அவங்க அலங்கரிக்கிறாங்கன்ற ஒரே காரணம் தான் நம்ம. ஆமாம். ம் ம்
அதுக்கு முறைப்படியான ஒரு ஜட்ஜை கொடுக்கலாமே, அவங்க வச்சு பண்ணலாமே.
ம் பண்ணலாம்.
அந்த கருத்தை நீங்க வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திச்சு மனு கொடுத்து பாருங்களேன்.
சரி, ஓகே, கண்டிப்பாக கொடுக்குறேன் சார்.
இல்லை கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓ இப்படி ஒரு இருக்கா, நம்ம சரி அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு இதில் பயன்படுத்திட்டாங்கன்னா அடுத்த வருடம் நடக்கக்கூடிய முதல்வர் விளையாட்டு கோப்பையில மாவட்டத்துக்கே அதை யூஸ் பண்ணிக்கலாம்ல.
ரெண்டு ஆண்டுகளும் இல்லை, நான் வந்து ரெண்டு ஆண்டுகளும் கொடுத்துருக்கேன். அந்த அண்ணன் கூட கூட நான் சொல்லியிருக்கேன். அவர் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் சொல்கிறேங்க, அது இல்லாமல் உங்கள் தலைவருடைய ரெக்கமெண்ட் அவர் கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க.
தலைவர்னா யாரை சொல்றீங்க?
எங்களுடைய தலைவர் வந்து அண்ணன் திருமாவளவன் அவருடைய அவருடைய லெட்டர் பேடில் எடுத்துன்னு போய் நான் பர்மிஷன் கொடுத்து போய் கேட்டிருக்கேன்.
ஓ, யார்கிட்ட? uthayanithi stalin கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், அவருடைய கேட்டிருக்கேன். அவர் எம்பியாக இருக்கனால அவருடைய கிட்டே போய் கேட்டு நம்ம அவர் மூலியமாக செஞ்சுருக்கோம்.
இவ கொடுத்து எவ்வளோ நாள் இருக்கும்?
ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
போன விளையாட்டு முடிஞ்சோன்னா கொடுத்துருக்கீங்க.
போன வாட்டி கொடுத்துருக்கேன், நான் கொடுத்துருக்கேன்.
இந்த விளையாட்டுக்கு அவங்க க கண்டுக்கலை.
ஆமாம், கண்டுக்கல.
அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க கூட்டணியில் இருக்காங்க. அவங்க அது எப்படி அவங்க ஏற்றுக்கிடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இப்போ உலக சிலம்ப ஆசான்கள் ஆசிரியர்கள் மற்றும் இந்த ஒருங்கிணைந்த சங்கம் வச்சுருக்காங்க, அவங்க மூலமாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்து பார்க்கலாம்ல?
ம் அது நானும் நம்பர்ஸாக தான் இருக்கேன்.
ம்
அண்ணன் முருகனி அண்ணன் சொல்லியிருக்கேன், அந்த தலைவர்கிட்ட ஐயா கிட்டேயும் சொல்லியிருக்கேன், பவர் பாண்டி அண்ணன் மாஸ்டர் கிட்ட அவர்கிட்டயும் சொல்லியிருக்கேன்.
சரி.
நம்ம இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாள் பண்ணலாம் பண்ணாங்க.
ம்
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் நம்ம வந்து இந்த மாரத்தானை வச்சோம்.
எங்கள் காசிமேட்டில் வச்சிங்களா அதுவா?
வச்சது வந்து மாரத்தானை வந்து அதுக்காக அந்த ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம அடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் அப்படின்னாங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம எதிர்த்து எல்லாம் பண்ணக்கூடாது, சுலபமாக போகலாமேன்ட்டு தான் ஒரு மாநாடு ஓசை ஏற்பாடு பண்ணிட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி. கோரிக்கையை அவங்க காதில் போட்டிருக்கீங்க.
ம்
பட் அது அதை எடுத்து அவங்க அதை நிவர்த்தி பண்ணணும். அது பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது.
இருக்கு.
மாஸ்டர் ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
பரவாயில்ல, இங்கேருந்து இலவச விளையாட்டு போட்டிக்காக நம்ம இங்கேருந்து நானூறு பேரை டெல்லி கூட்டு போய் மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க. உண்மையிலேயே மிக்க ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நீங்கள் பண்ணியிருக்கீங்க. சந்தோஷம்.
சிலம்பத்தில் யாரும் அப்படி இல்லை, மற்ற எல்லாம் சும்மா கேட்குறாங்க கொள்றான்னு நினைப்பில் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம எடுத்து நடத்திருக்கோம் சார்.
சரி சரி,
நம்ம இப்படி எடுத்து நடத்தினா சிலம்பத்தில் இந்த மாதிரி மாஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க, என்னை போல நிறைய மாஸ்டர் இருக்காங்க. வாய்ப்பு கொடுத்தா அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி வெளியே வருவாங்க.
ஓகே ஓகே ஓகே,
அதுக்கான மூ பிள்ளையார் சொல்லி தான் இப்போ நான் போட்டிருக்கு.
சந்தோஷம். தொடரட்டும், உங்களுடைய பணி தொடரட்டும்.
நன்றி சார்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி சார். நன்றி சார்.